எங்க வீட்டு குட்டீஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கலாமா? இன்னைக்கு என்னமா விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்களேன், சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டாங்க, தூங்கினாங்க, அவ்வளோதான். அடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கூட நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க விளையாடுறது, அவங்களுடைய சேட்டையெல்லாம் பார்க்க ரொம்ப ஜாலியாக ஜாலியாக இருக்குது. ரொம்ப சேட்டை, ரொம்ப அழகாக. வீட்டில் ஒரு குட்டி குழந்தை எப்படிலாம் சேட்டை பண்ணுமோ அது மாதிரி இவங்க வந்து அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதாவது நம்ம மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறது இல்லை, இவங்களோட விளையாடும் போது ஜாலி தான் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதெல்லாம் இவங்க கிட்ட வந்து உட்காந்துட்டா போதும், நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். க்யூட்டாக இருக்காங்க எல்லாம், நல்லா அழகா விளையாட்டு, ஜாலி. ஹாய், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம வியூவர்ஸ்லாம் பாருங்களேன், அவங்களுக்குலாம் ஒரு ஹாய் சொல்லலாம். இங்கே பாருங்க, இங்கே வாங்களேன், நம்ம வியூவர்ஸை பார்க்கலாமா? இங்கே பாருங்களேன், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. Hi hi, cute, hi hi. Ammulu, செல்லக்குட்டி, அம்மு அம்மு அம்மு, வாங்க இங்க. இங்க பாருங்க பாருங்க, உங்களுக்காக புதுசா வாங்கிட்டு வந்திருக்கிற விளையாட்டு ஜாமான பாருங்க, கியூட்டா இருக்குல்ல? இங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க வாங்க. அச்சுக்கு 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 புஜுமா, அம்முக்குட்டி, வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க. ஹாய் குட்டி, வாங்க. அம்முலு வாங்க இங்க. வா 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 வா. அச்சக் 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 அச்சக், எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும். டாய் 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 டாய். இங்க பாருங்க என்ன வந்திருக்கு. அச்சக் அச்சக், செல்லக்குட்டி செல்லக்குட்டி, நீங்க வாங்க, நீங்களும் வந்து விளையாடுங்க வாங்க. உங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு அதுதான் ஜாலியா இருக்கா விளையாடுறதுக்கு? இங்க பாரு, எங்கிட்ட இருந்து எடுங்க பாப்போம், எங்கிட்ட இருந்து எடுங்க, எங்கிட்ட இருந்து எடுங்க. ஏ எடுத்துருச்சுடா. எங்கிட்ட இருந்து புடுங்குங்க பாக்கலாம், எங்கிட்ட இருந்து வாங்கிக்கோ.
இவங்க வந்து ரொம்ப அழகா போன் பாக்குறாங்க, கியூட்டா போன் பாக்குறாங்க. அவ்வளோ பிடிச்சிருக்கு இவங்களுக்கு. போன்ல வந்து கேட் பிளேயிங் வீடியோ போட்டு விட்டா சூப்பரா பாக்குறாங்க, டிவியில போட்டு விட்டாலும் சூப்பரா பாக்குறாங்க. ரொம்ப அழகா பாப்பாங்க. நம்ம கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றதுல வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஓய் என்னடி செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, ம் இது இங்க பாரு, இங்க வாவேன். அக்காவோட டை எடுத்துட்டு நீங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. அக்கா பார்த்தா என்ன பண்ணுவா? ஆஹ் உங்க கூட சேர்ந்து விளையாடுவா அவளும். வாங்க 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 நீங்க. இது என்ன விளையாட தெரியல உங்களுக்கு. இப்படி இப்படி தட்டணும். இப்படி தட்டுனா அது போகும். இப்படி தட்டுங்க, இப்படி இப்படி தட்டுங்க, இப்படிதான். ம் நியூவா இருக்கனால உனக்கு இன்னும் கத்துக்கல நீ இதுல விளையாடுறதுக்கு. ம் இப்படிதான், இப்படி இப்படி. ஆச்சுக்குட்டி, உனக்கு தெரிஞ்சிருச்சு, உனக்கு விளையாட தெரிஞ்சிருச்சு. அம்முலு, அஜுலு, அம்மா அம்மா இரு, நான் இதுல கட்டி தரேன், நீங்க விளையாடலாம். நம்ம என்றது வாங்கிட்டியா நீ? தட்டு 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 தட்டு. நீ தட்டிட்டீன்னா உனக்கு ஒரு மார்க், ஏய் உனக்கு ஒரு பாயிண்ட். இங்க வா இங்க வா இங்க வா, தட்டு தட்டு தட்டு. ஏய் உனக்கு ஒண்ணு இல்லைன்னா எனக்கு தான்.
வியூவர்ஸ், நீங்க நம்மளுடைய வீடியோவை டெய்லியுமே ரெகுலரா வாட்ச் பண்ணி பார்த்துட்டே இருங்க. டெய்லியுமே இது மாதிரி கேட்ஸோட வீடியோஸ் வந்து நாங்க வந்து அப் அப்டேட் பண்றோம். இது மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு வந்து இது மாதிரி கிட்டன்ஸ் நீங்களும் விளையாடணும், உங்க வீட்டுல இந்த மாதிரி கிட்டன்ஸ் வேணும், அந்த கிட்டன்ஸோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட் லவ்வர்ஸா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கிட்டன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, வாங்கிக்கலாம்.